கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
Psalm 145 verse 18. The Lord is near to all who call upon him. அன்பான சகோதர சகோதரிகளே, சீடர்கள் கடலில் சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு அதனை பார்த்து அவர்களை நோக்கி கடலின் மேல் நடந்து வந்தார். பேதுரு அதைக் கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, நானும் நடந்து வரட்டும் என்று கேட்டார். கர்த்தர் சரி என்று சொன்னவுடன் கர்த்தரை நோக்கி பார்த்து நடக்க ஆரம்பித்தார். தன் பார்வையை கர்த்தரை விட்டு விலக்கின போது கடலில் மூழ்க ஆரம்பித்தார். கர்த்தர் இயேசு வந்து அவனை தூக்கிவிட்டார். இயேசுவும் சீடர்களும் மற்றொரு முறை கடலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார்கள். கடல் அலைகள் பொங்கி வழிந்தது. காற்று பலமாய் வீசிற்று. கடல் தண்ணீர் படகிற்குள் வந்துவிட்டது. இயேசுவோ நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் இயேசுவை எழுப்பினர். இயேசுவே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என எழுப்பினர். இயேசு உடனே எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீர்கள் என்று தம்முடைய சீடர்களை அதட்டினார். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற போதெல்லாம் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தது. இன்று நாம் யாரை நோக்கி கூப்பிடுகிறோம்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். நாம் கேட்ட காரியம் நடக்கும். நாம் கேட்ட அற்புதம் நம் வாழ்வில் நடக்கும். நாம் கேட்ட அதிசயம் நம் வாழ்வில் நடக்கும். நிச்சயம் கர்த்தர் நமக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். ஏனெனில் நாம் கூப்பிடுகையில் அவர் நம் சமீபத்திலே காணப்படுகிறார். ஆமென்.
இம்மானுவேலே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். 7 மாத பெண் குழந்தை நரபலி கொடுக்கப்பட்டதை நினைத்து வேதனைப்படுகிறோம். உம்முடைய சமூகத்திலே அந்த குடும்பத்தை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கல்லான நெஞ்சுடைய அந்த குழந்தையின் தாய்க்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் காணப்படுகிற இப்படிப்பட்ட கொடுமைகளை நீர் அகற்றி போட வேண்டுமாய், சடங்காச்சாரங்கள், சம்பிரதாயங்கள், நரபலி கொடுமைகள் தேசத்தை விட்டு அகற்றப்பட வேண்டுமாய் பாரத்தோடு உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அந்த ஜனங்களை சந்தியும். எனக்காக மரித்த கர்த்தர் ஒருவர் உண்டு, அவரை நோக்கி நான் சென்றேனானால் எல்லாவற்றிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை உணர்ந்து இயேசுவை நோக்கி அனைவரும் திரும்ப உதவி செய்யும். உம்முடைய சமூகத்திலே எங்கள் தேசத்தின் ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாக மாற்றும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.